ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா காயல்பட்டினம் புளியானம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம சென்னையில் இது ரசம் சொல்லுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ரெண்டு கிளாஸ் தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. அதை ஊற வச்சோன்னா புளியறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். அப்புறம் புளிஞ்ச புளியை வந்து ஒரு டிஃபனில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரிட்ஜில். அது வந்து த்ரீ டைம்ஸ் வந்து நம்ம அந்த புளியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி அடுப்பில் சுட்டு அந்த புளி தண்ணியில் போட்டுக்கோங்க. இது கூடவே கொத்தமல்லி காம்போட வந்து கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுக்கோங்க அந்த புளி தண்ணியில். இப்போ வந்து உரலில் வந்து மிளகு, சீரகம், சோம்பு இது மூணை மட்டும் நல்லா கொர கொரப்பாக வந்து இடித்து எடுக்க போகிறேன். இதுதான் அந்த பதம். இதுக்கு மேலேயே வந்து பூண்டு, தோலோட பூண்டு, வெங்காயம் வந்து அந்த முனையை மட்டும் கட் பண்ணிவிட்டு ரெண்டு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக தேங்காய், அது இது கூடவே வந்து ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம், அப்புறம் ரெண்டு வத்தலை வந்து அடுப்பில் வந்து சுட்டு அதையும் இதில் போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கணும். இப்போ இதை எல்லாத்தையும் வந்து நம்ம அந்த புளி தண்ணியில் தான் போட போகிறோம். இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிள குழம்பு மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாம் போட்டுட்டு கையாலேயே வந்து நல்லா பிசைஞ்சு எடுங்க. இந்த தக்காளியெல்லாம் வந்து கையில் நல்லா ஸ்மாஷ் ஆகி இருக்கணும். அதுக்கப்புறம் சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா அந்த புளி தண்ணியில் இருக்க அந்த சக்கை எல்லாத்தையுமே இதில் போட்டுட்டு நல்லா வந்து வதக்குங்க. இதுக்கு மேலேயே பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா அந்த புளி தண்ணியை இதில் ஊற்றிருங்க. இது வந்து நல்லா கொதிக்கணும்னு தேவையில்ல. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பபுள்ஸ் வந்தாலே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த புளியானம் ரசம் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்திங்கன்னா அடிக்கடி இந்த மாதிரி ரசம் தான் செய்வீங்க. காயல்பட்டினத்தில் இது ரொம்பவே ஃபேமஸ்ஸு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் சென்னை ஃபுட் ஃபேக்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.